சூப்பராக ஒரு செடி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஏர் லேயரிங் செடி. இது எங்கள் அம்மா வீட்டில் இருந்த சப்போட்டா மரத்தில் ஏர் லேயரிங் போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இது எப்படியும் ஒரு இது வந்து டூ இயர்ஸ் ஆகுது. இந்த வருஷம் வந்து காய்க்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய காய் வச்சுருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய பெரிய காயாக இருக்குது. பழுத்திருக்கான்னு பார்க்கலாம். பழுத்திருக்கு, சூப்பர் பாருங்கள். இது நல்ல வெரைட்டி பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆ சப்போட்டா பாருங்கள். சின்ன செடி தான், செம்ம காய் காய்க்குது. ஒரு அன்னக்குடையில் தான் வச்சுருக்கோம். நல்லா உரம் போட்டு வச்சுருக்கோம். நல்லா ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். பிளான்ட்டு சூப்பராக இருக்குது. Thank you friends.